மிகப்பெரிய தளபதிகளாக கோடிக்கணக்கிலே செலவழித்த தளபதிகள் அந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அண்மையில் கூட. ஆக ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்குவதற்காக என் போன்றவர்களெல்லாம் இரத்த தியாகம் செய்த இயக்கம் நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு seeman என்கிற ஒரு தற்குறியால் அந்த இயக்கம் சின்னாபின்னமாக சிதைக்கப்பட்டு கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு கட்சி சின்னம் பறி போயிருக்கிறது. காரணம் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு முப்பத்தி ஆறு முறை விடுதலை புலிகளை இந்திய வல்லாதிக்க அரசு தடை செய்திருக்கிறது. ஆனால் தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு ஒரு துரும்பையாவது இந்திய தேசத்தில் விடுதலை புலிகளால் எங்காவது தீங்கு விளைவிக்கப்பட்டிருக்கிறதா? எங்காவது வெடிகுண்டு கலாச்சாரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல விடுதலை புலிகளால் எங்காவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? ஏன் இவர்கள் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தடையை நீடிக்கிறார்கள்?
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சிலர் பேர் வந்து விடுதலை புலிகள் கூட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்களே.
விடுதலை புலிகளே இல்லை, அப்புறம் என்ன தொடர்பு சொல்லுங்க பாப்போம். நான் என்ன கேட்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த போலியவாதிகள் புலிகளோடு நெருங்கிய தொடர்பில் இல்லாதவர்கள். இப்ப நாம் தமிழருக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவர்கள் ஆயுதங்களை மௌனித்ததற்கு பிறகு உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். ஆனால் seeman இதை என்ன செய்தார்?
நாம் தமிழர் கட்சி உடையாம இன்னும் ஸ்ட்ராங்காக தானே இருக்கு. அப்போ அப்போ சீமானுக்காக இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் அதை எடுத்துக்க முடியும்.
இல்ல, தேசிய தலைவனுடைய புகைப்படத்திற்காகத்தான் அங்கே போராளிகளாக நாம் தமிழர் தம்பிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்க முதல்ல பார்க்கணும். நீங்க seeman மட்டும் அந்த தேசிய தலைவருடைய படத்தை அவங்க போட மறுத்துட்டாங்கன்னா அந்த கட்சியில யாரும் இருக்க போறது இல்லை. அண்ணன் வைகோ அவர்கள் ஈழத்து பயணம் செல்லுகிற போது இருபத்தி ஆறு நாட்கள் அந்த போர்க்களத்திலே உடன் இருந்து அந்த புலிகளோடு காட்சிகளை இன்றைக்கு காட்சி பதிவுகளாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல் தமிழ் கூடல் நிகழ்ச்சியிலே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டிலே கலந்து கொண்ட போது அவர் தேசிய தலைவரை சந்தித்த அந்த நிகழ்வுகள் அசைவும் காட்சிகளாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளியிடுங்கள் பார்ப்போம். சரியான ஆளா இருந்தார்
இந்த ஒரு புகைப்படம் உலா வருது, அது உண்மை தானே?
அந்த ஒரு புக இல்ல அந்த ஒரு புகைப்படம் கூட எனக்கு கிடைத்த தகவல் அது உண்மை என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அந்த ஆறு நிமிட சந்திப்பில் அது எடுக்கப்பட்ட ஒரே ஒரு புகைப்படம். ஆனால் காணொலி காட்சி உண்டா? இல்லை. ஏன் இல்லை? புலிகள் வெறுத்தார்கள். ஏன்னா seeman ஈழத்திற்கு பயணம் போகிற போது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பா இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாயி கரும்பு விவசாயி சின்னம் கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு வந்து ஒதுக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. அது அந்த கட்சியினுடைய பேர் கூட பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி. இந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட, ஆனால் இந்த கட்சியை பற்றி பின்புலங்கள் செய்திகள் வருவது எல்லாமே வந்து அது ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி தான். பெரிய அளவுக்கு அந்த அந்த கட்சிக்கு வந்து எந்த ஒரு வாக்கு வங்கிகளும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த செய்திகள் மூலமாக தெரிய வருது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதலே அந்த இந்த சின்னத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவில் ஒரு வாக்குகளை கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க கடந்த தேர்தல் வரைக்கும். ஆனால் திடீரென இந்த கரும்பு விவசாய சின்னத்தை இன்றைக்கி இன்னொரு கட்சியினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பாதகத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் தமிழ் தேசியத்தினுடைய மீட்சிப்படை தலைவராக இருந்த அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் ஒரு பேரியக்கத்தை காண்பதற்காக, சமூக சமத்துவத்தை உண்டாக்குவதற்காக நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த காலகட்டங்களில் ஃபேவரட் ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய முகமறிந்த ஒரு தலைமை பண்பு வேண்டும் என்பதற்காகத்தான் seeman அந்த காலகட்டத்தில் தம்பி, வாழ்த்துக்கள் போன்ற படங்களை வெற்றி பெற்ற படமாக ஆக்கியதற்கு பிறகு ராமேஸ்வரம் பொதுக்கூட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கான வீர முழக்கம் இட்டதை தொடர்ந்துதான் seeman அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்கப்பட்டார். அது தற்காலிகமானது, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் கட்சியினுடைய சட்ட விதிகளிலேயே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் தன்னை தவிர வேறு எவரும் அந்த பண்புக்கு அந்த பதவிக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்த காரணத்தால் தான் இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், கல்லூரிக்கு வருவதை போல வருகிறார்கள், படிப்பதற்கு வருகிறார்கள், படிப்பு முடிந்ததும் வெளியே இருக்கிறார்கள் என்கிறதை போல நாம் தமிழர் கட்சி ஒரு கல்லூரி என்று நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். வருகிற இளைஞர் பட்டாளம் இனமானத்தினுடைய தேசிய தலைவரை நெஞ்சிலே சுமந்து கொண்டு வருகிறவர்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு அவருடைய போலி முகங்களை பார்த்து வெளியேறி விடுகிறார்கள். இதுதான் யதார்த்தமான சூழல். மிகப்பெரிய தளபதிகளாக கோடிக்கணக்கிலே செலவழித்த தளபதிகள் அந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அண்மையில் கூட. ஆக ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்குவதற்காக என் போன்றவர்களெல்லாம் இரத்த தியாகம் செய்த இயக்கம் நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு seeman என்கிற ஒரு தற்குறியால் அந்த இயக்கம் சின்னாபின்னமாக சிதைக்கப்பட்டு கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு கட்சி சின்னம் பறிபோய் இருக்கிறது. காரணம் நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், முதல்ல அந்த சின்னம் பார்த்தீங்கன்னா வந்து வட இந்திய ஒரு விவசாயினுடைய உருவ அமைப்பை கொண்ட ஒரு படமாக சித்தரித்திருக்கிறார். அது நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தும் என்று இவர்கள் சொல்லுகிறார். seeman என்ன சொன்னார் இதுக்கு முன்னாடி? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து சொன்னால் நிரந்தர சின்னங்களை கொடுக்கக்கூடாது, தேர்தலுக்கு தேர்தல் சின்னங்கள் மாற்றம் செய்யப்பட வேண்டும் அத்தானே இவர் சொன்னார். இப்போ அதைத்தான் தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு. ஒன்று, ரெண்டு, அதான் தவளை தன் வாயால் கெடும் என்பது seeman உக்கு மட்டுமே பொருத்தமாக இருக்கும். அடுத்து இன்னொன்று, நாங்கள் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாராளுமன்றத்தை நிறுவாமல் விட மாட்டோம். சும்மா வீர முழக்கம் விட்டு மேடைகளில் மட்டும் பேசி இருக்கிற இளைஞர்களுடைய அந்த மனப்போக்கை, இளைஞர்களுடைய எழுச்சியை காயப்படுத்தியதே seeman என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாபெரும் தலைவரும் பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்களை நாங்கள் மனதார நேசித்தவர்கள், நேசிக்கக்கூடியவர்கள். அவருடைய தாயார் இந்திரா காந்தி அம்மையார் புலிகளுக்காக செய்த தியாகம் ஏராளமானது. ஆனால் ராஜீவ்காந்தி என்கிற அற்புத தலைவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தது ஆர் எஸ் எஸ் கும்பல். எடுத்துக்காட்டாக சிவசங்கர மேனனும் எம் கே நாராயணன் போன்றவர்களெல்லாம் ராஜீவ்காந்திக்கு ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டதனுடைய விளைவுதான் ஈழத்தில் இந்திய அமைதிப்படை என்கிற ஒரு படை போய் அட்டுழியம் செய்ததை நாம் மறந்துவிட முடியாது. ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு முப்பத்தி ஆறு முறை விடுதலை புலிகளை இந்திய வல்லாதிக்க அரசு தடை செய்திருக்கிறது. ஆனால் தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு ஒரு துரும்பையாவது இந்திய தேசத்தில் விடுதலை புலிகளால் எங்காவது தீங்கு விளைவிக்கப்பட்டிருக்கிறதா? எங்காவது வெடிகுண்டு கலாச்சாரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை விடுதலை புலிகளால் எங்காவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? ஏன் இவர்கள் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தடையை நீடிக்கிறார்கள்? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் தடையை நீக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம், இனிமேல் நாங்கள் களமாடப் போவதில்லை என்று தானே அறிவித்தார்கள். இதுவரை ஒரு ஒரு விடுதலை புலிகளையாவது நீங்கள் தமிழகத்தில் கைது செய்து சட்டத்திற்கு புறம்பாக இவன் செயலாற்றினான் என்று சொன்னதுண்டா? ஆனால் seeman என்ன செய்தார்?
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சிலர் பேர் வந்து விடுதலை புலிகள் கூட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்களே.
விடுதலை புலிகளே இல்லை, அப்புறம் என்ன தொடர்பு சொல்லுங்க பாப்போம். விடுதலை புலிகளோடு தொடர்பில் இருக்கிறார்கள் என்றால் நான் என்ன கேட்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த போலியவாதிகள் புலிகளோடு நெருங்கிய தொடர்பில் இல்லாதவர்கள். முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாம் தமிழருக்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவர்கள் ஆயுதங்களை மௌனித்ததற்கு பிறகு உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். ஆனால் அவர்களுடைய கொள்கைகளை, அவருடைய சித்தாந்தங்களை உள்வாங்கிக் கொண்டு தமிழகத்திலே நாம் அரசியல் புரட்சியை வென்றெடுக்க வேண்டும் என்றுதான் அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் இந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்குவதற்கு அடிக்கோள் திட்டமிட்டார்கள். ஆனால் seeman இதை என்ன செய்தார்? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மேடையில் முறை நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றோம் என்று சொன்னதனுடைய விளைவாக இரண்டு ஆண்டுகள் தடையை நீடித்தது மத்திய அரசு. இன்னும் சொல்ல மத்திய அரசு என்று சொல்வதை விட ஆர் எஸ் எஸ் கும்பல், அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த வேலையை திட்டமிட்டு தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஏன்? ஆரிய பார்ப்பனர்களுக்கு உலகத்தில் எங்கும் ஒரு தேசம் கிடையாது, நாடு கிடையாது. ஆனால் அந்த உலகமெல்லாம் பரவி இருக்கிற தமிழர்களுக்கு இன்னும் தனிநாடு எப்படி அமையவில்லையோ அதை கெடுப்பதற்காக தமிழனுக்கு ஒரு நாடு கிடைத்து விட்டால் நமக்கு தான் ஆபத்துன்னு முடிவெடுத்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கும்பல் தொடர்ந்து விடுதலை புலிகளை தடையை நீடிப்பதிலே கவனமாக இருந்து செயலாற்றிக்கு வருகிற அந்த ஒரு பங்குதான் seeman போன்ற தற்குறிகள் மேடையிலே முழங்கினார்கள். ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் தான் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புலிகளுக்காக தடையை நீடித்தார்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்காக வருகிறேன். N I A என்கிற ஒரு அதிகார அமைப்பு இன்றைக்கு விடுதலை புலிகளை தடை செய்வதற்காக நாம் தமிழர் கட்சியிலே இருக்கிற சில போலிகள் வீட்டில் போய் வந்து பரிசோதனை சோதனை எடுக்கிறோம் என்கிற பெயரில் சோதனையிட்டிருக்கிறார்கள். இதுல என்ன ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இல்லாத உளவு அமைப்புகளா சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உளவு அமைப்பு இருக்கிறது. எது எங்க நடந்தாலும் பார்த்தோம்ல அண்மையில ரைடு, அதாவது ரைடு விடுகிற அதிகாரிகளையே ரைடு விட்ட தமிழ்நாடு அரசு. உங்களுக்கு நினைக்க கவனம் இருக்கும்னு நினைக்கிறேன். திண்டுக்கல்ல ஒரு பொருளாதார குற்றவியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த துறையினுடைய ஒரு அதிகாரியை இங்கே இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்து இன்னைக்கு சிறையில் அடைத்திருக்கிறது. இது எப்படி முடிந்தது?
ஏடி அதிகாரி அங்கித் திவாரின்னு சொல்லிட்டு.
ஏடி அதிகாரி. ஆனா இங்கே நீங்கள் என்ஐஏ என்கிற ஒரு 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 அமைப்பு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய போலிகள் வீட்டில், நான் புலிகள் என்று சொல்லுவதில்லை, அவரெல்லாம் போலி முகங்கள் வீட்டில் இன்னைக்கு ரெய்டு நடத்தி இருக்கிறது என்றால் இது வந்து ஏதோ ஒரு ரகசிய உடன்பாட்டோடு தான் நாம் தமிழரும் பாரதிய ஜனதாவும் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது.
இல்லை, இப்போ இந்த ரைடு சம்பவம், அதனை தொடர்ந்து இப்போது அந்த சின்னம் முடக்கப்படுறது, இது மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏதோ ஒரு செய்தியை பாஜக சொல்ல வருது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதை
இல்லை, சே நாம் தமிழரை வளர்த்து விடுவதே பாரதிய ஜனதா. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் கமிஷனின் மூலமாக
வளர்த்து விடுறது அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இது நெருக்கடி இல்லை, கட்சியை புஷ் பண்ற. இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்களா நாம் தமிழரை பத்தி? நான் பேசுறேன்ல, இதுக்கு பேர் என்ன? விளம்பரம் தானே. நீங்கள் இந்த காலத்தில் இருக்கிற கணினி மோகத்தில் வாழ்கிற இந்த உலக பந்தில் நீங்க எந்த சின்னத்தை கொடுத்தாலும் உடனே போய் ரீச் ஆயிரும். ஏன் seeman சொல்லலையா எங்களுக்கு நாங்க வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு நாங்க ஒரு சின்னத்துல நிற்போம்னு சொல்லலையா? ஏன் இப்ப நிக்க வேண்டியதானே
ஆரம்ப காலகட்டத்தில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் தான் நின்றார் முதல்ல.
இரட்டை மேல? இப்ப என்னன்னா நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப நீங்க வந்து விவசாய சின்னம் பறி போகுது, ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும், தேர்தல் கமிஷனுக்கு போகணும்னு ஏன் முடிவு எடுக்கிறியா? அப்போ உங்களுடைய பித்தலாட்டம் என்னவென்று தெரிகிறதா?
இப்போது தேர்தல் கமிஷன் இப்போ ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி, குறிப்பாக எட்டு சதவீதத்திற்கு மேலே நினைக்கிறேன், எனக்கு சரியாக நினைவிருந்தால் எட்டு சதவீதத்திற்கு மேலே வாக்கு சதவீதம் ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சின்னத்தை கொடுப்பதற்கான, அவங்களுக்கே அங்கீகாரம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்ல, அதிலும் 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 விதிமுறைகள் இருக்கிறது. என்னவென்றால், இப்ப நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், சட்டமன்றத்தில் வந்து எட்டு சதவீத வாக்குகளை தமிழ்நாட்டில் பெறணும். நீங்க அதோடு மட்டும் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை அனைத்து தொகுதியிலும் பெறணும். ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றம் ஒன்றா நடக்கிற அந்த காலகட்டங்களில் வந்து ஆறு சதவீத வாக்குகள் பெறுவதோடு மட்டுமல்ல, இரண்டு வெற்றி வேட்பாளர்களை தே தேர்வு செய்து வெற்றி பெற்றிருக்கணும்.
அப்போ ரெண்டு பேர் வெற்றி பெற்றிருக்கணும்.
அப்ப இந்த மாதிரி ஒரு சட்ட விதிகளை தான் தேர்தல் ஆணையம் பிறப்பித்திருக்கிறது. நான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம், குறிப்பாக அது மாநில அளவில் இருக்கிற மாநில தேர்தல் ஆணையங்களும் சரி, எல்லாமே ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக இயங்கி வருவதால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த சின்னத்தை இழந்திருக்கிறது. இன்னொன்று, நீங்க குறிப்பிட்டதை போல கர்நாடகத்தைச் சேர்ந்த
பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, ஐக்கிய பார்ட்டி
பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி என்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய வீராரெட்டி என்கிறவர், இவர் யார்? முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர். இப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, பதினோரு மாநிலங்களில் எனக்கு கட்சி இருக்கு என்று சொல்லி தமிழ்நாட்டையும் சேர்த்திருக்கிறார். ஒருவேளை அவருடைய அந்த வீராரெட்டியினுடைய உறவினர்களை வரையிலும் தமிழ்நாட்டில் இருந்தால் அவர்கள் வேண்டுமானால் உறுப்பினர்களாக இருக்கலாமே ஒழிய, ஒரு நாலஞ்சு பேர் இருக்கலாமே ஒழிய, அப்ப ஐந்து பேர் ஆறு பேர் அளவிற்கு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கட்சி தேசிய கட்சி என்று இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அவர்கள் வந்து பதிவு செய்த காரணத்தால் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த விவசாய சின்னத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ கர்நாடகத்தில் நான் விசாரித்தேன், அங்கே இருக்கிற தோழர்களிடம், தமிழ் தோழர்களிடம் விசாரிக்கிற போது அது ஒரு லெட்டர் பேட் கட்சியாக இருக்கலாம், அப்படி ஒரு கட்சி இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சியே இப்பொழுது ஒரு ஆளை இறக்கி விட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
இல்லை, அப்போ நீங்கள் இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ்னுடைய தூண்டுதலின் பேரில் தான் நாம் தமிழர் கட்சியை வளர்த்து விடுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா,
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய கட்சி சின்னத்தை இன்னொரு பாஜகவினுடைய பாஜகவிலிருந்து வெளியில் வந்து ஒரு கட்சிக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அப்படிங்கிறப்போ இது ரெண்டுமே முரண்பாடாக தானே தெரியுது.
இல்ல அந்த முரண்பாடு இல்ல இல்ல முரண்பாடு இருக்கிறது.
இதில் ரெண்டில் எது உண்மை? அப்போ
ஏன்னா நான் ஒன்று சொல்றேன், அண்ணாமலையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய அஜெண்டாவாக இருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா நாம் தமிழரை விட வளர்ந்து விட்டதாக கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இவ்வளவு நாளாக நாம் தமிழர் அவர்களுக்கு தேவைப்பட்டது. எப்படி தேவைப்பட்டது? ஓட்டு வங்கிகளை பிரித்து பாரதிய ஜனதா ஆளுமை தன்மையோடு வர வேண்டும். அப்போ ஓட்டு வங்கியை பிரிப்பதற்கு ஒரு கட்சி தேவை. அது நாம் தமிழர் கட்சியை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏற்கனவே வந்து இருநூறு கோடி ரூபாயெல்லாம் வந்து seeman வாங்கிவிட்டார் என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்தது, நாம் பார்த்திருக்கிறோம். பாரதிய ஜனதாவிடமிருந்து வாங்கியிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், இப்பொழுது பாரதிய ஜனதாவுடைய அந்த அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு தலைவர் பீடத்தில் இருந்து கொண்டு கட்சி வளர்ந்து விட்டதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டு இன்னைக்கு நாம் தமிழரை அவர்கள் அழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை. இப்பொழுது விஜய் அவர்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வந்த காரணத்தால் விஜயினுடைய ஓட்டை நாம் தமிழர் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும் என்கிற கணக்கோடு தான் அண்ணாமலை அவர்கள் இதை காய் நகர்த்தி இந்த சின்னத்தை முடக்குவதிலே இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்னொன்று இன்னொரு செய்தி இருக்கு, என்னவென்றால் கர்நாடகத்தில் இருக்கிற அந்த வீராரெட்டி என்கிற அவர் இப்போ வந்து விவசாய சின்னத்தை வாங்கி விட்டதால் நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னன்னா, உச்சநீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் இவர்கள் முறையிடலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு.
ஆமாம், அப்படியே முறையிடுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் அதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறது. என்னவென்றால், இந்த சின்னத்தை பெற வேண்டுமானால் இப்பொழுது நீங்கள் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அதை வழக்கு போட்டிருக்கணும். அதை பயன்படுத்தி கொண்டார் வீராரெட்டி அவர்கள். அதை பயன்படுத்தி தான் அந்த சின்னத்தை அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ இவர்கள் வழக்கு போட்டால் தேர்தலுக்கு பிறகுதான் அந்த சின்னம் கொடுக்கப்படுமா படாதா என்பதை தீர்மானிக்கிற இடத்திற்கே உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும் தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும் வர முடியும். ஆக இவர்களுடைய போக்கு இன்னொன்று என்னன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியை ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் போய் தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்தார்கள். இன்றைக்கு அவர்கள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டப்பேரவை தேர்தலிலே முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகளை பெற்றது. ஆக ஒரு பெரிய மாபெரும் வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி அடைந்திருக்கிறது என்றால் அது சீமானுக்கான வளர்ச்சி அல்ல. நான் அதை மறுதளிக்கிறேன். ஏனென்றால் seeman என்கிற அந்த போலி முகத்தை வைத்துக்கொண்டு இங்கே அரசியல் இயக்கம் வளர்த்தெடுக்கப்பட்டது, அது நாம் தமிழர் வளர்த்தெடுக்கப்பட்டது என்றால் அது அல்ல.
இல்லை, நீங்கள் போலி முகம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் seeman seeman என்ற ஒற்றை முகத்துக்காக இந்த வாக்குகள் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க.
இப்போ இந்த பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பல முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போயிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி உடையாமல் இன்னும் ஸ்ட்ராங்காக தானே இருக்குது. அப்போது அப்போ சீமானுக்காக இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் அந்த எடுத்து
இல்லை, தேசிய தலைவனுடைய புகைப்படத்திற்காகத்தான் அங்கே போராளிகளாக நாம் தமிழர் தம்பிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்க முதல்ல பார்க்கணும். நீங்க seeman மட்டும் அந்த தேசிய தலைவருடைய படத்தை அவங்க போட மறுத்துட்டாங்கன்னா அந்த கட்சியில யாரும் இருக்க போறதில்லை. இப்போ அதுவே பாருங்க, தேர்தல் ஆணையம் இப்போ என்ன சுட்டி காட்டி இருக்கின்றா, தடை செய்யப்பட்ட அமைப்புடைய தலைவர் படங்களை அச்சாக்கம் செய்து மக்களிடத்துல கொண்டு போய் பரப்பக்கூடாது,
தேர்தலின் போது கடந்த முறை கூட அதை அவாய்ட் பண்ணாங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தலை.
அவாய்ட் பண்ணாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் உங்கள் கட்சி இயங்குகிறது, ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப நீங்க தமிழ்நாட்டிற்கென்று ஒரு தனி பாராளுமன்றம் இல்ல இல்ல அப் இல்ல இல்ல தனி தனி பாராளுமன்றம்னு பேசுனது, அதுக்கப்புறம் வந்து இப்ப தனி தேர்தல் ஆணையம் அப்படின்னு பேசுறதெல்லாம் எம்மா நெய்தல் படைன்னு பேசியிருக்கிறாரு.
ஆமாம், அதை அவங்க அக்செப்ட் பண்ணுறாரு. சாட்டை துரைமுருகனே அதான் பேட்டி கொடுத்து.
இப்ப நெய்தல் படையெல்லாம் எப்படி பொருத்தமாக இருக்க முடியும்? அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தானே எல்லாத்தையும் செய்ய முடியும். அதுவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடத்த முடியுமே ஒழிய, இவர் வாய் வழியா வந்து எல்லாத்தையும் நான் பண்ணிடுவேன் செஞ்சிருவேன் சொல்லி இருக்கிற இளைஞர்களை காயப்படுத்தி முட்டாளாக்குகிற வேலையை தொடர்ந்து seeman செய்து வருவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கே இருக்கிற தம்பிமார்கள் தேசிய தலைவருடைய உடன் தம்பிகளாக வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரத்த குருதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு போய் சேவை செய்கிறார்கள். நிலங்களை பாதுகாப்பதற்கு, மலைகளை பாதுகாப்பதற்கு தன்னெழுச்சியாக போராடுகிற தம்பிகள். இது seeman சொல்லி எல்லாம் போராடலை, நீங்க அங்கங்க தன்னெழுச்சியா தம்பிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சி seeman முகத்திற்காக வள வளர்கிறது என்பதெல்லாம் பொய்க்கூற்றுகள். உண்மையான கூற்று தேசிய தலைவருடைய படத்திற்காகத்தான் அந்த இயக்கம் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நான் விடுதலை சிறுத்தைகளை கூட நான் இதிலே ஒரு குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். காரணம், அன்றாடங்காட்சி மக்களாக இருக்கிற சேரிப்புறங்களில் இருக்கிற ஒவ்வொரு தெருக்களிலும் கொண்டு போய் தேசிய தலைவர் படத்தை திணித்தது அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள். ஆனால் அதற்கு முன்னாடி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுகளில் இருந்து அந்த இயக்கம் பேரியக்கமாக வளர்வதற்கு காரணமாக இருந்தது தேசிய தலைவருடைய படம். விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைவதற்கு முன்னுதாரணம் தேசிய தலைவருடைய படம். ஆக அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த படத்தை போடுவதற்கே இந்திய வல்லாதிக்க அரசுகள் தடை செய்தது. ஆனால் வைகோ அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் நீ உச்சநீதிமன்றத்திற்கு போய் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கின் வீதாச்சாரம் என்ன சொன்னது? தடை செய்யப்பட்ட அமைப்பு அமைப்பிற்கு ஆயுத உதவிகளோ பொருளாதார உதவிகளோ செய்யக்கூடாது. அதுதான் தெளிவாக வரையறுத்து சொன்னுச்சு. அவருடைய படங்களை போடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதற்கு பிறகுதான் மரியாதைக்குரிய வைகோ அவர்களும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இன்றைக்கு அந்த தேசிய தலைவருடைய படத்தை வீதிகளில் கொண்டு போய் சேர்த்த பெரிய பங்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல இன்றளவும் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த படத்தை வாங்கி கொள்வதற்கு யார் முன்னுதாரணம்?
இன்றைக்கு இவர்கள் அந்த படத்தை பிரசுரிக்கிறார்களே, அச்சிடப்படுகிறதே, இதற்கு யார் மூல காரணம்? வைகோவும் அண்ணன் திருமாவளவனும் இல்லை என்றால் இவர்கள் அந்த படத்தை போட முடியுமா? ஆக இவர்கள் தேசிய தலைவருடைய படத்தை போட்டுக்கொண்டுதான் தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு வளர்ந்து வரும் இயக்கமாக நாம் தமிழர் இருக்கிறது. நீங்கள் சொன்னீர்கள், நிறைய ஆளுமைத்தன்மை உள்ள தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியிலிருந்தே விலகினார்கள் விலகினார்கள் என்று சொல்வது பொய்யான கூற்று. விலக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய தலைமை பண்பை எவரிடத்திலும் விட்டுவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்து கொண்டு கொள்கைகளுக்கும் சித்தாந்தங்களுக்கும் உடன்பட்டு கொள்கை கோட்பாடுகளை உருவாக்கி வருகிற அடுத்த கட்ட தலைவர்களை அப்புறப்படுத்துவதே இவருடைய முதன்மை பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், இவர் கொள்கையை ஏற்காதவர், கோட்பாடுகளை ஏற்காதவர். சும்மா அந்த தலைவருடைய நான் என்ன கேட்கிறேன்னா, ஓடாத மானும் போராடாத இனமும் வெற்றி பெறாது என்று தேசிய தலைவருடைய வாசகத்தை தமிழக வீதிகளில் கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் தம்பிகள். ஆனால் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன செஞ்சீங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முறை ஒன்பதுக்கு முன்பு seeman என்பவர் யார், எங்கே இருந்தார்? நாங்களெல்லாம் புலிகளுக்காக தன் வாழ்க்கையை, என்னுடைய படிப்பை நான் இழந்திருக்கிறேன் புலிகளுக்காக. ஆக எங்க நாங்கெல்லாம் தியாகம் செய்துவிட்டு இங்கே வந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன தியாகம் செய்தீர்கள்? உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்தார்கள்? உங்களுக்கு என்ன கடமை இருந்தது? நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணன் வைகோ அவர்கள் ஈழத்து பயணம் செல்லுகிற போது இருபத்தி ஆறு நாட்கள் அந்த போர்க்களத்திலே, உச்சக்கட்ட போர்க்களத்திலே உடன் இருந்து அந்த புலிகளோடு காட்சிகளை இன்றைக்கு காட்சி பதிவுகளாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதேபோல் தமிழ் கூடல் நிகழ்ச்சியிலே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டிலே கலந்து கொண்ட போது அவர் தேசிய தலைவரை சந்தித்த அந்த நிகழ்வுகள் அதுவும் காணொலி காட்சிகளாக, அதுவும் அசைவும் காட்சிகளாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளியிடுங்கள் பார்ப்போம். சரியான ஆளா இருந்தா தேசிய தலைவரோடு இருந்த காணொலி காட்சிகளை வெளியிடுங்க பார்ப்போம். ஏன் அதை மட்டும் வெளியிட மாட்டேங்கிற? ஏன்னா இல்லை, ஏன்னா எடுக்கலை. ஆக அந்த ஒரு புக இல்லை அந்த ஒரு புகைப்படம் கூட எனக்கு கிடைத்த தகவல் அது உண்மை என்று சொல்லுகிறார்கள்.
அந்த ஒரு புகைப்படம் உலா வருது, அது உண்மை தானே?
ஏன்னா அந்த ஆறு நிமிட சந்திப்பில் அது எடுக்கப்பட்ட ஒரே ஒரு புகைப்படம். ஆனால் காணொலி காட்சி உண்டா? இல்லை. ஏன் இல்லை? புலிகள் வெறுத்தார்கள். ஏன்னா seeman ஈழத்திற்கு பயணம் போகிற போது இசைப்பிரியா என்கிற மாபெரும் அந்த புலிகளின் குரல் அந்த வானொலி நிலையத்திலே பணி செய்த இசைப்பிரியாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஈழத்து பயணத்தை இவர் மேற்கொண்டார் என்பது பின்னாடி தெரிய தெரிய வந்தது. ஆனால் புலிகள் யாரையெல்லாம் கூப்பிட்டார்கள்? புலிகளுடைய களத்திலே போர்க்கள காட்சிகளை படமாக்குவதற்கு அண்ணன் பாரதி ராஜாவை, இறந்து போன அண்ணன் பாலு மகேந்திராவை, மிகப்பெரிய ஆளுமை இயக்குநர்களை அவர்கள் அழைத்தார்கள். ஏன் நடிகர் ராஜ் ராஜ்கிரண் அவர்கள், அந்த இயக்குனர் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள், இப்படி பல்வேறு தரப்பு இயக்குநர்களை அந்த போர்க்கள காட்சிக்கு அழைத்தார்கள். அங்கே புலிகள் நடத்துகிற அந்த போர்க்கள காட்சிகளை படமாக்க வேண்டும் என்பதற்காக புலிகள் விரும்பினார்கள். அவர்களுக்கு தேவையானவர்களை அவர்கள் அழைத்தார்கள். ஆனால் அழைக்கப்படாத seeman எப்படி சென்றார்? அண்ணன் கொளத்தூர் அண்ணன் மணிய மணியண்ணன் மூலமாகவும், மரியாதைக்குரிய தோழர் வன்னியரசின் மூலமாகவும், ஏன் குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் சொல்லி இவர் இங்கிருந்து சென்றார். ஆனால் சென்ற இடத்தில் என்ன செய்தார்?
திரைப்படம் எடுப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை வாங்கி தாருங்கள் என்று கேட்டார். இங்கே அங்கே போய் இசைப்பிரியாவை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதனால தான் புலிகள் அங்கே வந்து வெறுத்தார்கள். அதனால தான் உங்களால் காணொலி காட்சியில் எடுக்க முடியல. நீங்கள் எங்கே போனாலும் இதே புத்தியோடு இருந்தால் எப்படி? இன்னைக்கும் அதே புத்தியோடு தான் அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் விழித்துக் கொள்ள வேண்டும். நாம் தமிழரிலிருந்து தயவு செய்து தலைமை பண்பை நீக்குங்கள். நீங்கள் விலகிச் சென்ற அத்தனை ஆளுமைகளும் நாம் தமிழரில் வந்து சேருவார்கள். உண்மையா சொல்றேன். தலைமை பண்பிலே இன்றைக்கு ஒட்டி கொண்டிருக்கிற seeman அவர்களை தூக்கி எறிகிற கடமையும் பொறுப்பும் தம்பிமார்களுக்கு உண்டு. பொதுக்குழு செயற்குழுன்னு ஒன்று கூட்டினாங்க, அது போலி குழுக்கள். உண்மையான குழுவை நியமிக்க வேண்டும். ஏன்னா நாம் தமிழரை நானும் பயணித்திருக்க காரணத்தால் சொல்லுகிறேன். அங்கே எந்த செயற்குழுவும் எந்த பொயற்குழுவும் பொதுக்குழுவும் உருவாக்கப்படவில்லை. இவர்கள் இப்பொழுது அண்மையிலே ஒரு பொதுக்குழு செயற்குழு என்றெல்லாம் உருவாக்கி போலி நாடகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புலிகளின் பெயரால் போலி கட்சியை நடத்துகிற seeman அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து நீங்குவது அல்லது நீக்குவது சரியானதாக இருக்கும் என்றே நான் கருதுகிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.